அனைவருக்கும் வணக்கம் சற்பொம்பு வெளியான வானிலை முன்னெடுப்பின்படி வளிமண்டல தீரடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அக்டோபர் இருபதாம் தேதி வரை பரவலாக கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பாக அக்டோபர் பதினைந்தாம் தேதி எந்தெந்த மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதை பற்றியும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வாய்ப்புள்ளது என்பதை வரைக்கும் முழுமையாக பாருங்க இந்த வீடியோ பண்ணிக்கோங்க இப்பதான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்காட்டி பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தென்மேற்கு வங்கக்கடல் கூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது இது மேற்கு வடமேற்கு திசையில் குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகரக்கூடும் இதன் காரணமாக வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில் கேரள கர்நாடக பகுதிகளுக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக கூடும் இதன் காரணமாக இன்று தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் வட தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இட்லி முன்னுடன் கூடிய லேசானது முதல் இந்த மனமழை பெய்யக்கூடும் என்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் நீலகிரி ஈரோடு தேனி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை மயிலாடுதுறை காட்டலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களிலும் புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது அக்டோபர் பதினைந்தாம் தேதி தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் லேசானது முதல் இந்த மனமழை பெய்யக்கூடும் என்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் நீலகிரி திண்டுக்கல் தேனி விருதுநகர் மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் தூத்துக்குடி தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது பதினாறாம் தேதி நீலகிரி திண்டுக்கல் தேனி தென்காசி மதுரை சிவகங்கை விருதுநகர் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் மாவட்டங்களிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும் மேலும் வருகிற இருபதாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது இந்த நிலையில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் கனமழையின் தீவிரத்தை பொறுத்த அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என்ற தகவல்கள் வெளியாகி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் ஊட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தாறு முதல் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸே ஒட்டியிருக்கக்கூடும்